அதிசய காரியசித்தி தாயே ஓம் வாராகி நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி கலை. இன்னைக்கு நம்ம சேனல்ல வைகுண்ட ஏகாதசிக்கான பதிவை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த வருடம் வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருது. சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த நாள்லயே ஏகாதசி வந்திருக்கிறதுனால பெருமாளுடைய வழிபாட்டிற்கு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கும். எப்படி முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய சஷ்டி விரதம் ரொம்பவே கடுமையான விரதமோ அதே மாதிரி தான் வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளுக்கு இருக்கக்கூடிய விரதமும் கடுமையான விரதம். வைகுண்ட ஏகாதசி விரதத்தை 3 நாளாக கடைபிடிப்பாங்க. தசமி நாளன்று தொடங்கி துவாதசி நாளன்று தான் விரதத்தை முடிப்பாங்க. ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி திதி வரும். மார்கழி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி திதியை தான் வைகுண்ட ஏகாதசியாக நாம வழிபாடுகள் செய்கிறோம். வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த பலன் இந்த ஒரு நாள்லயே நமக்கு கிடைச்சிடும். பெருமாளுக்கு இருக்கக்கூடிய விரதத்துல ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த ஏகாதசி விரதம். பாவங்களை போக்கக்கூடியது, மோட்சத்தை தரக்கூடியது. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்களுக்கு மறுபிறவியே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லாம 7 ஜென்மங்களில் நாம செய்த பாவங்கள் முற்றிலுமாக நீக்கக்கூடியது இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். இரவு தூங்காமல் கண் விழித்து வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தோம் அப்படின்னா திருமாலினுடைய அருளை முழுவதுமாக பெற முடியும். அடுத்ததா வைகுண்ட ஏகாதசி அன்று குறிப்பிட்ட ஒரு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா பெருமாளுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாம என்ன நினைச்சு இந்த தீபம் ஏத்துறோமோ அந்த விஷயம் ரொம்ப சீக்கிரமாவே நடக்க ஆரம்பிக்கும். வைகுண்ட ஏகாதசி அன்று விடியற்காலை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே குளிச்சு முடிச்சிடணும். நீங்க குளிக்கிற தண்ணியில கொஞ்சமா பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டு ஒரு கைப்பிடி கல்லுப்பு போட்டு கங்கா ஸ்நானம் பண்ணணும். குளிச்சு முடிச்சுட்டு வந்ததும் பூஜை அறையில பெருமாளுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சு விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். விரதம் இருந்து வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெறும் குளிர்ந்த நீரை மட்டும்தான் குடிக்கணும். துளசி இலைகளை மட்டும் அப்பப்போ கொஞ்சம் மென்று சாப்பிடணும். பூஜைக்கான துளசி இலைகளை வைகுண்ட ஏகாதசி நாளன்று பறிக்கக்கூடாது. முன்னாடி நாளே பறித்து வச்சுக்கோங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளுக்கு அகண்ட தீபம் ஏற்றணும். விடியற்காலை சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த தீபத்தை ஏற்றி வைக்கணும். உங்கள் பூஜை அறையில் பெருமாள் படத்துக்கு முன்னாடி ஒரு தலை வாழை இலை விரித்து பச்சரிசியை பரவலாக வைத்து அந்த பச்சரிசிக்கு மேலே ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் வைக்கணும். 5 ரூபாய் நாணயத்துக்கு மேலே பெரியதாக ஒரு அகல் விளக்கு வைக்கணும். இந்த அகல் விளக்கு தீபம் 24 மணி நேரம் தொடர்ந்து எரியணும். அதாவது முன்னாடி நாள் நீங்கள் எந்த நேரத்தில் ஏற்றுறீங்களோ மறுநாள் அதே நேரத்தில் தான் அந்த விளக்கை நீங்கள் குளிர வைக்க செய்யணும். வைகுண்ட ஏகாதசி அன்று விடியற்காலை 5 மணிக்கு நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்னா மறுநாள் காலை 5 மணிக்கு தான் இந்த தீபத்தை குளிர வைக்கணும். தொடர்ந்து 24 மணி நேரமும் இந்த தீபம் எரிஞ்சிட்டே தான் இருக்கணும். திரி சின்னதாகிற மாதிரி இருக்குது அப்படின்னா இன்னொரு புது திரியை எரிய வச்சு அதை விளக்கில் வச்சுட்டு பழைய திரியை எடுத்துடணும். நல்லெண்ணெயில் பெருமாள் இருக்காரு, அதனால இந்த தீபம் நல்லெண்ணெய் வைத்து தான் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பெருமாளிடம் கேளுங்க.
24 மணி நேரத்துக்குள்ளேயே அந்த விஷயத்தை பெருமாள் கண்டிப்பாக நடத்தி காட்டுவார். கண் விழித்து விரதம் இருக்கிறவங்க தீபம் எரியறத அப்பப்போ பார்த்துக்கோங்க. இல்லை இந்த தீபம் ஏற்றி வைக்க போறீங்க, ஆனால் தூங்காமல் உங்களால் இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அகல் விளக்கில் முழுமையாக எண்ணெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி திரியையும் கொஞ்சம் இறக்கி எரிய விடுங்க. அப்போ தான் காலையில் வரைக்கும் எரிஞ்சிட்ருக்கும். தீபம் ஏற்றி வச்ச பிறகு இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லணும். வைகுண்ட ஏகாதசி அன்று முழுவதுமே கூட நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டே இருக்கலாம். அடுத்ததாக வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளுக்கு செய்ய வேண்டிய அர்ச்சனை என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இந்த அர்ச்சனை செய்யறதுக்கு துளசி இலைகளை பறித்து எடுத்துக்கணும். தசமி அன்னைக்கு துளசி இலைகளை பறித்து எடுத்துக்கோங்க. மறுநாள் வைகுண்ட ஏகாதசி விடியற்காலையிலையும் நீங்கள் இந்த அர்ச்சனையை பெருமாளுக்கு செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலை 6 மணிக்கு பூஜை அறையில் விளக்கேற்றின பிறகும் பெருமாளுக்கு இந்த அர்ச்சனையை செய்யலாம். இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய பெருமாளுடைய நாமங்களை ஒவ்வொன்றா சொல்லி துளசி இலைகளால் பெருமாள் படத்திற்கு அர்ச்சனை செய்யணும். இந்த 23 நாமங்களும் பெருமாளுடைய சக்தி வாய்ந்த நாமங்கள். அர்ச்சனை செய்து முடிச்சுட்டு மனதார பெருமாளை பிரார்த்தனை செய்துக்கோங்க. உங்களுடைய தேவைகளை பெருமாளிடம் மனதார கேளுங்க. கண்டிப்பா பெருமாள் இல்லை அப்படின்னு சொல்லாம உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைப்பாரு. அர்ச்சனை செய்த துளசி இலைகளை ஒரு மஞ்சள் நிற துணியில வச்சிருங்க. அதுல ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் வச்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டி பெருமாள் படத்துக்கு பின்னாடி வச்சிருங்க. உங்களுடைய கோரிக்கை நிறைவேறினதுக்கு அப்புறம் பெருமாள் உண்டியல்ல அந்த 5 ரூபாய் நாணயத்தை செலுத்திருங்க. ஏகாதசி முடிந்து துவாதசி நாளன்று அன்று சமைக்கக்கூடிய உணவுல அகத்திக்கீரை, சுண்டைக்காய், நெல்லிக்காய் இதெல்லாமே சேர்த்துக்கணும். இதனால வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்ததற்கான முழு பலனும் கிடைக்கும். பெருமாளுடைய அருள் மட்டும் இல்லாம மகாலட்சுமியினுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸ்ரீரங்கம் போன்ற வைணவ கோவில்கள்ல விடியற்காலை 4:30 மணிக்கு மேல சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். இது டிவிலையும் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. இந்த நிகழ்வை பார்க்க கண்கள் கோடி வேண்டும். கண்டிப்பா மறக்காம எல்லோருமே இந்த சொர்க்கவாசல் திறப்பை பாருங்க. நாராயணன் நம் பாவங்களை நீக்கி நல்வழி நடத்துவாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிட்டு இதில் ஆல்னு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.